அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணொலி பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இஸ்ரேலிய இராணுவத்துக்கும் இடையிலான யுத்தம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் லெபனான் முனையில் ஒரு போருக்கு முழுமையான தயார் நிலைக்கு இருப்பதாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்புத்துறை மந்திரி தெரிவித்திருக்கின்றார். இதற்கு உடனடியாக கிஸ்புல்லாக்களினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மிக முக்கியமான ஒரு செய்தியை இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கின்றார். அடுத்து நெதன்யாகுவினுடைய அமெரிக்க பயணத்துக்கு எதிராக இஸ்ரேலியர்களே மிக பெரும் போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஏறக்குறைய 94% தண்ணீரின் வரவை பாலஸ்தீன பகுதிகளுக்கு குறைத்திருப்பதாகவும், குறிப்பாக விநியோகிக்கப்படும் நீரின் அளவை குறைத்திருக்கின்றார்கள். நீர் வடிகால் அமைப்பு கட்டமைப்புகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், நீர்த்தாங்கிகள், குடிநீர் தாங்கிகள், குடிநீர் வடிகால் அமைப்பில் இருக்கக்கூடிய குழாய்த்தடங்கள் போன்றவற்றின் மீது இஸ்ரேல் இராணுவம் நடத்திய கொடூரமான தாக்குதலில் ஏறக்குறைய 94% நீரின் அளவு குறைந்திருப்பதாகவும், இது கொடிய சுகாதார பேரழிவை உருவாக்கும் என்றும் ஆக்ஸ்பாம் தொண்டு நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக 100% 100 பக்கெட் வாளிகள் கொன்ற ஒரு நீர் ஒருவருக்கு தேவைப்படுமாக இருந்தால் அதில் 94 பக்கெட்டுகள் இல்லாத நிலையில் வெறும் 6 பக்கெட்டுகளை கொண்டு எவ்வாறு ஒருவர் தன்னுடைய குளிப்பதாக இருக்கலாம், கழிவகற்றலாக இருக்கலாம், அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு நீரின் அளவை மிகப்பெரிய அளவில் குறைத்திருப்பதனூடாக மிக கடுமையான ஒரு சுகாதார பேரழிவுக்கு அந்த மக்களை இட்டுச் செல்லக்கூடிய ஒரு நடவடிக்கையை இஸ்ரேல் செய்து கொண்டிருப்பதாக அவர்கள் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, தொடர்ச்சியாக காசாவில் எஞ்சி இருக்கக்கூடிய நீர்த்தாங்கிகள், நீர் சேகரிப்பு நிலையங்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொடூரமான ஒரு தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை காசாவினுடைய சுகாதார அமைச்சகமும் தெரிவித்திருக்கின்றது. இந்நிலையில் காசாவிலிருந்து ஹமாஸினால் விடுதலை செய்யப்பட்ட இஸ்ரேலிய பணைய கைதிகள் நெதன்யாகுவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக காசாவில் மிஞ்சி இருக்கும் ஏனைய பணைய கைதிகளின் விடுதலை குறித்து நெதன்யாகுவினுடைய அரசும் முறையான நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டுக்களை அவர்கள் முன்வைத்திருப்பதுடன், ஹமாஸினுடைய பிடியில் சிக்கியிருக்கும் இஸ்ரேலியர்களை மீட்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அமெரிக்க காங்கிரஸில் உரையாற்றுவதற்காக நெதன்யாகு அமெரிக்காவுக்கு செல்வது வேடிக்கையாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருப்பதுடன், நெதன்யாகுவின் அமெரிக்க பயணத்தை கண்டித்து மிகப்பெரிய அளவிலான போராட்டத்தை நடத்தப்போவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். டெல்லோவில் உள்ள சதுக்கத்தில் இன்று சிறப்பு அறிக்கை ஒன்றை அவர்கள் வெளியிட இருப்பதான அறிவிப்பும் வெளியாக இருக்கின்றது. காசாவில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளின் விடுதலைக்காக ஹமாசுடன் உடனடியாக ஒரு சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளப்பட வேண்டும். அதே போல சிறைப்பிடிக்கப்பட்ட மக்களின் உடைய விடயத்தில் நெதன்யாகு அரசாங்கம் கரிசனையின்றி செயற்படுவதை மாற்றிக்கொள்ள வேண்டும். நெதன்யாகுவின் அரசாங்கத்தை மாற்றிவிட்டு புதிய அரசாங்கம் அமைப்பதற்கு உடனடியாக அங்கே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற விடயங்கள் அந்த சிறப்பறிக்கையில் முன்வைக்கப்படலாம் என்ற எதிர்பார்ப்புகளும் எழுந்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு கவுன்சில் மீண்டும் உடனடியாக மனிதாபிமான போர் நிறுத்தம், காசாவில் பொதுமக்களுடைய உயிரிழப்புகள் கட்டுக்கடங்காமல் அதிகரித்திருக்கின்றன, மக்கள் மிகப்பெரிய பேரழிவு அபாயத்துக்குள் சிக்கியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அக்டோபர் 7 பின்னர் தொடர்ந்த தாக்குதல் 9 மாதங்களை கடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க வேண்டும், இஸ்ரேல் இராணுவமும் ஹமாஸும் உடனடியாக யுத்தத்தை நிறுத்தி ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் விடுத்திருப்பதுடன் மனிதாபிமான போர் நிறுத்தத்தை உடனடியாக அங்கே அறிவிக்க வேண்டும் என்ற செய்திகளும் அவர்களிடமிருந்து வெளியாக இருக்கின்றன. இந்த செய்திகளைத்தான் ஐநாவும் சரி, சர்வதேச மன்னிப்பு சபை, சர்வதேச செஞ்சிலுவைச் சங்கம், ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை என்பனவும் தொடர்ச்சியாக கோரி வருகின்றார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய தரப்பில் அங்கிருக்கும் போரை நிறுத்துவதற்கு அவர்கள் இதய சுத்தியுடனும் நேர்மையுடனும் செயற்படவில்லை என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அடுத்து ஹமாஸினுடைய இராணுவ படையணியாக அல்கசாம் படைப்பிரிவு காசா நகரின் அல்காபா பகுதியில் இஸ்ரேலிய படைகள் மீது பதுங்கியிருந்து நடத்திய ஸ்னைப்பர் தாக்குதலில் மிகப்பெரிய சேதங்களை இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய கவச படையணி காலாட் படைப்பிரிவுகளை குறிவைத்து கண்ணிவெடி தாக்குதல் மற்றும் தூர இருந்து இயக்கக்கூடிய ரிமோட் கண்ட்ரோல் வெடிமருந்து சாதனங்கள் மூலம் மிகப்பெரிய தாக்குதலை தாம் நடத்தியிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. அதே போல இன்று காலை முதல் 10க்கும் மேற்பட்ட தாக்குதலை அங்கே இருக்கக்கூடிய இஸ்ரேல் இராணுவத்தின் மீது பல பகுதிகளில் தாங்கள் மேற்கொண்டதாகவும் இதனால் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலினுடைய மிக கடுமையான இனவாதியாக இருக்கக்கூடிய வலதுசாரி அமைச்சர் பென் கவிர் அவர்கள் அல் அக்ஸா மசூதிக்குள் தன்னுடைய கூட்டாளிகளுடன் போலீஸ் பாதுகாப்புக்குள் நுழைந்து அங்கு வேண்டத்தகாத முறையில் நடந்து கொண்டிருப்பதான குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. அல் அக்ஸா மசூதி இஸ்ரேலியர்களுக்கும் சொந்தம் என்பதைப் போல அவர் அங்கு பேசியிருப்பதுடன் அல் அக்ஸா மசூதியில் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான கருத்துக்களை அவர் தெரிவித்திருப்பதுடன் பென்கவிர் ஆபத்தான விரிவாக்கம் ஒன்றை ஏற்படுத்துவதற்காக அல் அக்ஸா மசூதி முழுவதும் சென்று வந்திருக்கின்றார் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த செய்தியில் இதற்கு ஹமாஸ் உடனடியாக நெருப்புடன் விளையாடுவதைப் போன்று பென்கவிரின் நடவடிக்கைகள் அமைந்திருக்கின்றன. அல் அக்ஸா மசூதிக்கு அவர் வருகை தந்ததை ஹமாஸ் கடுமையாக கண்டித்திருப்பதுடன் குறிப்பாக இந்த போரை மேலும் தூண்டி அதனூடாக அரசியல் லாபத்தை பெற்றுக்கொள்வதற்காக பென்கவிர் மற்றும் பல்வேறுபட்ட வலதுசாரி அமைச்சர்கள் முயற்சி செய்வதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல இஸ்லாமிய ஜிகாத், பாலஸ்தீன அதிகார சபை போன்றவையும் அல் அக்ஸா மசூதிக்குள் பென்கவிர் அவருடைய கூட்டாளிகள் நுழைந்திருப்பதற்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கெலண்ட், வடக்கு முன்னணியில் ஒரு போரை ஆரம்பிப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் நாங்கள் செய்திருக்கின்றோம். ஆயுத தளபாடங்கள் அனைத்தும் லெபனான் முனைக்கு அருகில் வந்துவிட்டன. இராணுவ படையணிகளும் தயார் நிலையில் இருக்கின்றார்கள். எந்த ஒரு அரசியல் உடன்பாட்டையும் எட்டுவதற்கு ஹிஸ்புல்லா தயாராக இல்லை அல்லது விரும்பவில்லை என தெரிவித்திருப்பதுடன், லிட்டானி ஆற்றுக்கு அப்பால் செல்லவில்லை என்றால் நாங்கள் மிக விரைவான சேதங்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கும் என்று அவர் கேலண்ட் உடனடியாக லெபனானுக்குள் ஒரு தரைவழி தாக்குதலை நடத்துவது போன்ற ஒரு செய்தி வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் உடனடியாக ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவும் அதற்கு ஒரு பதில் அடி கொடுத்திருக்கின்றார். லெபனானுக்குள் இஸ்ரேலியர்கள் நுழைய முடியும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் லெபனானுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய படைகள் திரும்பி வர முடியாது அல்லது திரும்பி செல்ல முடியாது என்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருப்பதுடன், லெபனான் இஸ்ரேல் போர் ஆரம்பித்தால் சில நாட்களுக்குள்ளேயே இஸ்ரேல் இராணுவத்திற்கு டேங்கிகளே இல்லாமல் போய்விடும் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். ஏற்கனவே காசாவுக்குள்ளே பல மெர்காவா டேங்கிகளை அல்ஜாசின் 105 பயன்படுத்தி கமாசும் இஸ்லாமிய ஜிகாத்தும் அல் அக்ஷா படையினையும் தகர்த்தெறிந்திருக்கின்றார்கள் அல்லது எரித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா அதைவிட அதிநவீனமான ஏவுகணைகளையும் அதிநவீனமான சாதனங்களையும் வைத்திருக்கும் சூழ்நிலையில் ஒரு போர் லெபனானுக்குள் ஏற்பட்டால் முதல் அவர் தெரிவித்திருப்பது டேங்கிகள் சில நாட்களுக்குள்ளேயே இல்லாமல் போய்விடும், இஸ்ரேலிய அயன்டோம்கள் சில நாட்களுக்குள் மூழ்கடிக்கப்பட்டுவிடும், அதை போல உள்ளே வரக்கூடிய இஸ்ரேலிய படைகள் திரும்பி செல்ல முடியாது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்ற ஒரு கடுமையான எச்சரிக்கை அவரிடமிருந்து வெளியாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் இன்று ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் இஸ்ரேல் பாலஸ்தீனம் தொடர்பான விவகாரங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கும் போது பாலஸ்தீன பகுதிகளில் இரத்தம் சிந்துவதற்கு ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலையும் அமெரிக்காவையும் அவர் கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். லாவ்ரோவ் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு ராயதந்திர மூடி மறைப்பை வழங்குவதனூடாகவும் இஸ்ரேலிய படுகொலைகளை மூடி மறைத்து இஸ்ரேலை காப்பாற்றுவதனூடாகவும் அமெரிக்கா வரலாற்று தவறை இழைத்திருப்பதாகவும், குறிப்பாக அங்கு பாலஸ்தீன மக்களை கொலை செய்வதற்கு பயன்படுத்தப்படும் பெருமளவான ஆயுதங்கள் வெடிபொருட்களை அனுப்புவது அமெரிக்கா எனவும், வாஷிங்டனிலிருந்து செல்லக்கூடிய இந்த வெடிபொருட்களூடாகவே இஸ்ரேல் அங்கு மிகப்பெரிய படுகொலைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த படுகொலைகளுக்கு அமெரிக்காவும் மிக முக்கியமான உடந்தை, அமெரிக்காவும் ஒரு போர்க்குற்றவாளிதான் என செர்ஜி லாவ்ரோவ் அவர்கள் மிக கடுமையான காட்டமான கருத்துக்களை இன்றைய நாளில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் தெரிவித்திருக்கின்றார் என்பதும் மிக முக்கியமான செய்தியாக இருக்கின்றது.
அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய இயக்கம் புதிய தாக்குதல்களை நடத்தி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கரகாத் கிஸ்புல்லா, அல் நஜாபா, அக்ரம் அல் காபி இஸ்ரேலின் துறைமுக நகரமான ஏலாட்டை நோக்கி மீண்டும் ஆளில்லா விமானங்கள், பாலிஸ்டிக் ஏவுகணைகளை கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருப்பதாக ஈராக் எதிர்ப்பு இயக்கம் தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேலிய இராணுவ இலக்குகள் சேதமாக்கப்பட்டிருப்பதாகவும் ஏறக்குறைய 5 ட்ரோன்கள் ஏவப்பட்ட போது 2 ட்ரோன்கள் ஏண்டோம்களினால் சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் 3 ட்ரோன்கள் ஈலாட்டுக்குள் வீழ்ந்து வெடித்து இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ஹவுதி படை மீண்டும் சவுதி அரேபியாவுக்கு மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கு உதவுவதை நிறுத்த வேண்டும், அமெரிக்க படைகளுக்கு இந்த பிராந்தியத்தில் உதவுவதை நிறுத்த வேண்டும். அவ்வாறு இல்லாது சவுதி அரேபியா இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு அல்லது இஸ்ரேலுக்கு மறைமுகமாக ஏதாவது இராணுவ உதவிகளை செய்தால் அல்லது செங்கடலில் ஹவுதிகளை கட்டுப்படுத்துவதற்கு மேற்குலகின் கூட்டணிக்கு ஏதாவது உதவிகள் செய்தால் சவுதி அரேபியாவின் மீதும் நேரடியான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என ஹவுதி படையினுடைய செய்தி தொடர்பாளர் மிக கடுமையான எச்சரிக்கை ஒன்றை இன்றைய நாளிலே விடுத்திருக்கின்றார். ஏதான் இன்றைய நாளில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.